இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
நீலகிரி தொகுதியில் திமுக சார்பில் சிட்டிங் எம்பி A.Raja, Bharatiya Janata சார்பில் மத்திய அமைச்சர் எல் முருகன், அதிமுக சார்பில் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் போட்டியிடுகின்றனர். இவர்கள் மூவரிடையே கடும் போட்டி நிலவும் சூழலில் நீலகிரி தேர்தல் நடத்தும் அதிகாரியும் கலெக்டருமான அருணா திமுகவின் ஆ.ராசாவுக்கு சாதகமாக செயல்படுகிறார் என்ற குற்றச்சாட்டு அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த பரபரப்பு குற்றச்சாட்டை வைத்தவர் சாமானியனோ கட்சிக்காரர்களோ இல்லை. வேட்பாளர்களின் செலவினங்களை கணக்கிடும் தேர்தல் அதிகாரியே சொன்னதுதான் அதிர்ச்சிக்கு முக்கிய காரணம். நீலகிரி தொகுதியில் வேட்பாளர்களின் செலவினங்களை கணக்கிடும் உதவி பார்வையாளராக இருப்பவர் சரவணன். இவர் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவுக்கு அனுப்பிய புகார் கடிதம். உதவி செலவின பார்வையாளராக சட்டப்படி எனது வேலையை பார்க்கிறேன். வேட்பாளர்கள் செய்யும் தேர்தல் செலவுகளை அக்கவுண்ட் டீம் உதவியுடன் கவனித்து பதிவு செய்து வருகிறேன். நாங்கள் பதிவு செய்த கணக்குக்கும் திமுக வேட்பாளர் A.Raja பராமரிக்கும் கணக்குக்கும் பெரிய அளவில் வித்தியாசம் உள்ளது. இந்த நிலையில்தான் ராசாவுக்கு ஆதரவாக கணக்குகளை குறைத்து காட்டும்படி என்னை தேர்தல் நடத்தும் அதிகாரியும் கலெக்டருமான அருணா வற்புறுத்தி வருகிறார். கலெக்டரே ராசா கணக்கை தனிப்பட்ட முறையில் வந்து பார்க்கிறார். வேட்பாளரிடம் பேசி அவர் சொல்வதை செய்யச் சொல்கிறார். தனது பதவியை தவறாக பயன்படுத்துகிறார். முதல் நாளில் இருந்தே ராசாவின் செலவு கணக்கை குறைத்து காட்டும்படி வற்புறுத்தி வருகிறார். ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வேட்பாளர்கள் கணக்குகளுடன் முகாம் அலுவலகத்துக்கு வரச் சொன்னார். அங்கு சென்றதும் ராசாவின் அனைத்து கணக்கு விவரங்களையும் வலுக்கட்டாயமாக நகல் எடுத்துக் கொண்டார். பார்வையாளர் சொல்வதை கேட்கக்கூடாது, நான் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும் என்று எச்சரித்தார். செலவு கணக்கால் ராசாவுக்கு பாதகமாக ஏதாவது நடந்தால் கொன்று விடுவேன் என்றும் என்னை மிரட்டினார். ராசாவின் கணக்குகளை குறைத்து காட்ட சீக்கிரம் வழியை கண்டுபிடிக்கும்படி எச்சரித்தார். ராசாவுக்கு சாதகமாக செயல்பட எல்லா வகையிலும் கலெக்டரால் நிர்பந்திக்கப்படுகிறேன். இந்த விவகாரத்தில் உடனடியாக தலையிட வேண்டும் என்று சரவணன் கேட்டுக்கொண்டார். இதுகுறித்து சரவணனிடம் கேட்டபோது, தலைமை தேர்தல் அதிகாரிக்கும் நீலகிரி தொகுதி தேர்தல் பார்வையாளர்களுக்கும் எனது புகாரை அனுப்பியிருந்தேன். பார்வையாளர்கள் என்னிடம் விசாரித்தார்கள். நடந்த அனைத்து விவரங்களையும் சொன்னேன். ஒரு வேட்பாளர் அதிகபட்சமாக தொன்னூற்றி ஐந்து லட்சம் ரூபாய் வரை செலவு செய்யலாம். அதை தாண்டி சென்றால் வேட்பாளர்களுக்கு சிக்கல் ஏற்படும். நீலகிரியில் இப்போது திமுக அதிமுக வேட்பாளர்கள் அதிகமாக செலவு செய்திருக்கின்றனர். இப்படியே போனால் தொன்னூற்று நான்கு லட்சம் ரூபாயை தாண்டிவிடக்கூடும் என்பதால் ராசா கணக்கை குறைத்து காட்டச் சொல்கிறார்கள். இப்படி சொல்ல தேர்தல் நடத்தும் அதிகாரிக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அவர் என்னை சுதந்திரமாக வேலை செய்ய விட வேண்டும். ஆனால் கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டுகிறார் என்றார்.